நம்ம சூர்யா சாரோட Kanguva இந்த படத்தோட teaser வந்து 4:30 மணிக்கு ரிலீஸ் பண்றதா சொல்லியிருந்தாங்க. 4:30 மணிக்கு ரிலீஸ் பண்ணல, என்ன ரீசன் தெரியல. அப்புறம் 6 மணி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா ஹாஃப் அன் அவருக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஏதோ டெக்னிக்கல் பிரச்சனை இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட teaser வந்து எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். ரிவ்யூ கூட வச்சுக்கலாமே. ஒரு வலிமை மிக்க வீரமிக்க கதை பத்தி தான் பார்க்க போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டீசரோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா Kanguva வேர்ல்டுக்குள்ள வாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ உண்மையிலே வந்துட்டு டீசரை பார்க்கும்போது வேற ஒரு வேர்ல்டை பார்க்குற மாதிரி தான் இருக்கு. தரமான சிறப்பான சம்பவம் பண்ண போறாரு சிவா சார் அப்படின்றது நல்லாவே தெரியுது. அவரோட ஜோனை விட்டு வேற ஒரு ஜோனுக்குள்ள போய், அதுவும் சாதாரண படமா பண்ணல, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 38 லாங்குவேஜ்ல இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போறாங்களா. அதற்கான கண்டென்ட்டும் இதுல இருக்கு அப்படின்றது அதில் பார்க்கும்போதே தெரியுதுங்க. அவ்வளோ சூப்பரா வந்து கொடுத்துருந்தாங்க. டீசரோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மலைப்பகுதியில குதிரையில போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ஒரு பிஜிஎம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். கடவுளே, தேவிஸ்ரீ பிரசாத் வந்துட்டு இப்படிலாம் மியூசிக் பண்ணுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நமக்கு வந்துருச்சு. மிரட்டி எடுத்துட்டாப்புல. இந்த படத்தோட மிகப்பெரிய ஹைலைட்டா இருக்க போறது தேவிஸ்ரீ பிரசாத்தோட அந்த பிஜிஎம் தான். ஸோ முழுக்க முழுக்க வந்துட்டு தரமா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த ஷாட்ல அப்படியே குமிச்சு போட்டிருக்காங்க பொணங்களை. அவ்வளோ ஆட்களை வந்து அடிச்சு துவம்சம் பண்ணி, வேற யாரும் இல்லை, சூர்யா சார் தான் துவம்சம் பண்ணி போட்டிருக்காரு. அதுக்கு அடுத்த ஷாட்ல பார்த்தீங்கன்னா வில்லனை காமிக்கிறாங்க. வில்லனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு படத்துக்கும் வில்லன் ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளவு பெரிய படமா இருந்தாலும் சரி, எந்த படமா இருந்தாலும் சரி, ஒரு ஹீரோவுக்கு ஆப்பனண்ட் வந்துட்டு தரமான ஆளா போட்டுட்டாங்க அப்படின்னா, ஆன்டகனைஸ்ட் வந்துட்டு பயங்கரமான ஒரு ஆளா இருந்துட்டார் அப்படின்னா அந்த படம் வந்துட்டு கண்டிப்பா ஜெயிச்சிடும். ஸோ அப்படி ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். அனிமல் படத்துல கூட ஒரு வில்லனா நடிச்சிருப்பாரு. ஸோ பாபி டோல், அவர் பேர் கரெக்டானு தெரியல. ஸோ அவர் தான் வந்துட்டு இந்த படத்துல வில்லனா நடிச்சிருக்காரு. அவரோட கேரக்டரு, அவரோட லுக்கு, சூர்யா சாரோட லுக்கு, ரெண்டு பேரோட காஸ்டியூமு, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி இந்த படத்தோட கிளிம்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணும்போது சிஜியை வந்துட்டு ஒரு மைனஸா சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுல வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையுமே சரி பண்ணி சூப்பரா வந்து கொடுத்துருக்காங்க. எந்த வித குறையுமே நமக்கு வந்து தெரியல. மேக்கிங் வைஸ் சூப்பரா இருக்கு, சிஜி சூப்பரா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு, ஆக்டருமே கரெக்டா வந்து சூஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கான போராட்டம் போர் தான் வந்துட்டு இந்த படமா இருக்கும்னு நினைக்கிறேன். படம் முழுக்க பாத்தீங்கன்னா கடல் காமிக்கிறாங்க, ஒரு பக்கம் மலைப்பகுதி காமிக்கிறாங்க. இந்த 58 செகண்ட்ல போர்க்காட்சிகள் தான் நிறைய வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ ஓவரால் teaser வந்துட்டு பக்காவா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலே வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. இந்த teaser பார்க்கும்போது நமக்கு வந்துட்டு நிறைய எதிர்பார்ப்புகள் கூடுது அப்படின்னே சொல்லலாம். உண்மையிலே இந்த டைம்ல கொடுத்தது நல்லது. ஏன்னா ரொம்ப நாளாக அந்த படத்தை எடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் இந்த படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகிறதுக்கும் நாட்கள் ஆகும்னு நினைக்கிறேன். சிஜி ஒர்க் வந்து நிறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு ஹைப் பையத்திற்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனா உண்மையிலே வந்துட்டு வேற லெவல் மிரட்டிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வில்லனோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா பெருமாச்சின்னு நினைக்கிறேன். நம்மால் வந்து கத்துறாப்புல பெருமாச்சி அப்படின்னு கத்துறாப்புல பயங்கரமா இருக்கு. சவுண்ட் எஃபெக்ட்லாம் தரமா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சூர்யா, அந்த பக்கம் பெருமாச்சி, இந்த ரெண்டு கேரக்டர் கங்குவாவும் பெருமாச்சியும் சண்டை இருந்தா இந்த படத்தோட ஒட்டுமொத்த படமா இருக்கும்னு நினைக்கிறேன். டீசரோட Teaser ஓடிட்டு இருக்கும். இடையில பார்த்தீங்கன்னா ஒரு சில வார்த்தைகள் வந்து வந்துட்டே இருந்தது. அதுக்கு வந்து தமிழாக்கம் பார்க்கும்போது துணிச்சலான, மூர்க்கமான, முதன்மையான தைரியம் உள்ள ஆள் அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த படத்தோட டைட்டில் கீழே பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு வலிமை மிக்க வீரமிக்க கதை அப்படின்றாங்க. இப்படி ஒரு ஆள் தான் Kanguva அப்படின்ற மாதிரி தான் அந்த டேக்லைன் ஃபுல்லாக இருந்தது. இடையில இடையில கொடுத்துருந்தாங்க. ஸோ ஓவரால் ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். teaser சூப்பராக இருக்கு. இப்போ teaser வந்து எப்படி இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத மட்டும் தான் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோல பார்த்தீங்க அப்படின்னா teaser வந்து பிரேக் டவுன் பண்ண போறோம். டீட்டெயிலாக இன்டெப்தா இதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு, hidden details ஏதாவது வச்சிருக்காங்களா, ஏதாவது கண்டுபிடிக்க முடியுதா, என்ன மாதிரியான கதைக்களமா இருக்க போகுது அப்படின்றத வந்துட்டு பேசுவோம். இந்த டீசரை வச்சு பார்க்கும்போது பெருசா வந்து நம்ம கதைக்களம்லாம் வந்துட்டு அவங்க வெளியில விடலை. ஆனா ஒரு விஷயம் நல்லா தெளிவா புரிஞ்சிருச்சு, ரெண்டு பேருக்குமான போர், ரெண்டு பேருக்குமான சண்டை தான். அது வெறித்தனமா இருக்க போகுது. பாகுபலி படத்துல வந்துட்டு ஒருத்தர் வருவார் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான லுக்கில் தான் வந்து ரெண்டு பேருமே இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்குமான சண்டை காட்சிகள் தான் படம் முழுக்க நிறைஞ்சிருக்க போகுது. அதுவும் வந்துட்டு என்ன அப்படின்னா இந்த படம் வந்துட்டு ப்ரெசன்ட் பாஸ்ட் அப்படின்னு சொல்லி நடக்க போகுது. இப்போ நமக்கு காமிக்கிறது எல்லாமே பாஸ்ட்டை காமிச்சு தான் கொண்டு வர்றாங்க. ப்ரெசன்ட்ல எந்த மாதிரி வந்து கொண்டு வந்து வச்சிருக்காரு அப்படின்றது தெரியல. மேக்சிமம் சிறுத்தை சிவாவை பொறுத்த வரைக்கும் காமெடி அப்படின்றது நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதை வச்சு இடையில மாவீரன் படம் பார்த்தோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட்ல எடுத்திருக்காங்க. அதை வந்து இன்னும் கொடுக்கல. ஒருவேளை வந்து ட்ரெய்லர்ல வந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த காட்சிகள்லாம் வந்து வரும்னு நினைக்கிறேன். முழுக்க முழுக்க இதை கொடுத்தே வந்து ஹைப் ஏற்றிருக்காங்க. இந்த போர்ஷன் வந்து செம்மையா வந்துடும் கண்டிப்பா. இதை பார்க்கும்போதே தெரியுது. teaser பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பா போய் செக் பண்ணி பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோல வந்து பிரேக் டவுன்ல தெளிவா பேசுவோம்.